Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், அற்புதமான நாவல்கள் ரெகுலராக நம்ம சேனல் கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை கடமை, எழுதியவர் உஷா தீபன் அவர்கள். இந்த கடமை அப்படிங்கிறது வந்து இந்த கதையில சொல்லியிருக்கக்கூடிய கடமை யாருடைய கடமை அப்படின்னா, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். ஸோ அவங்க செய்ய வேண்டிய, அவங்க ஆற்ற வேண்டிய ஒரு முக்கியமான கடமை. ஸோ அந்த கடமையிலிருந்து அவங்க தவறவே முடியாது. ஏன்னா அது ஒரு கம்பல்சரி கமிட்மெண்ட்டாக ஒரு டியூட்டி ஆர்டராக வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துடும். எந்த டைம்லனா எலெக்ஷன் டைம்ல. அது வந்து சட்டசபை எலெக்ஷனாக இருக்கலாம், பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கலாம், லோக்கல் எலெக்ஷனாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் அந்த ஒரு ஆர்டர் வந்து வந்துருச்சு அப்படின்னா ஒபே பண்ணியே ஆகணும். அது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே கண்டிப்பாக அது தெரியும். அதனால் அதிலிருந்து அவங்க மிஸ் ஆகவே கூடாது. இல்லைன்னா கண்டிப்பாக டிசிப்ளினரி ஆக்ஷன், ஒழுங்குமுறை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அது சார்ந்து தான் இந்த கதை எழுதியிருக்காங்க. ஆனால் கதை எழுதின எழுத்தாளரும் சரி, அது மாதிரி ஒரு சர்வீஸில், கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன்னா அப்படி இல்லாமல் இருந்தால் இவ்வளோ டீட்டெயிலாக ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட மிஸ் பண்ணாமல் அழகா அத்தனை விஷயத்தையுமே ஒரே சிறுகதையில கொண்டு வந்திருக்காருன்னா மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அது என்ன கடமை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில கேட்டுக்கலாம். சார், தபால் திரும்பி வந்திருக்கு. ஒரு வணக்கம் போட்டு சொல்லிக்கொண்டு வந்த போஸ்ட்மேனை நிமிர்ந்து பார்த்தார் கனகமணி. நீட்டிய தாளில் கையொப்பமிட பியூன் செல்லச்சாமி வந்து சீல் வைத்து திருப்பி கொடுத்தார். தபாலை நிதானமாக சிசர் வைத்து நுனியில் கட் பண்ணினார். உள்ளே இருந்த தாளை எடுத்தார். ஒரு மெல்லிய பதற்றம் அவரிடம் பரவியிருந்ததை உணர்ந்தார். எழுத்தர் அவனாசிக்கு அனுப்பிய கடிதம்தான் அதன் ஜெராக்ஸ் இணைப்போடு திரும்பியிருந்தது. நாம் அனுப்பிச்சதே திரும்பிடுச்சா என்றவாறே அந்த கடிதத்தையும் இணைப்போடு ஓரத்தில் கிழித்த தபால் கவரையும் பின்னால் வைத்து ஸ்டாப்லர் பின் அடித்தார் அவர். தேர்தல் அலுவலர் த்ரீக்கு அவரை நியமனம் செய்திருந்த ஆணை அது. அன்று புதன்கிழமை, முதல் வாரம் வெள்ளிக்கிழமை அனுப்பியிருந்த கடிதம் சனிக்கிழமை கொடுத்திருக்கலாம், அல்லது திங்கட்கிழமை டெலிவரி செய்யப்பட்டிருக்கலாம். அப்படி டெலிவரி செய்யும் போது வாங்க மறுத்து திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறது. அதானே ஆள் வரும் முன்னே அனுப்பிய கடிதம் திரும்ப வந்துவிட்டது. தேர்தல் பணி ஏற்றே ஆக வேண்டும், மறுத்தல் கூடாது என்கிற நோக்கத்தில் ஒப்புதல் அட்டையோடு பதிவஞ்சலில் அனுப்பப்பட்ட தபால் திரும்பி இருக்கிறது.
பொதுவாக இம்மாதிரி தபாலில் அனுப்பும் நடைமுறை இல்லைதான். வெளியூரில் இருக்கும் ஆள் ஒருவேளை வராமலே போய்விட்டால் இந்த முக்கியமான ஆணையை கண்டாவது ஆள் வந்தே ஆக வேண்டுமே. இப்பணியை மறுக்க முடியாதே. அசல் தன்னிடம் இருப்பதை டிராயரை திறந்து பார்த்து உறுதி செய்து கொண்டார். சொல்ல போனால் இம்மாதிரி தபால்களை நேரடியாக வழங்கி கையொப்பம் பெற வேண்டும். அதுதான் முறை. நடைமுறையே அதுதான். ஆள் வெளியூரில் இருந்ததால் அவசரம் பார்த்து வந்து சேர வேண்டும் என்று இப்படி செய்யப்பட்டது. போனில் பிடிக்க முடியவில்லையே. அப்படியும் தபால் திரும்பியிருக்கிறதே. ஆள் இல்லையா? இல்லை வாங்கவில்லையா? வெவ்வேறாக முயற்சித்தும் பலனில்லை. வந்த தபாலை திருப்பி திருப்பி கவனமாக பார்த்தார் கனகமணி. இவங்களோட பெரிய தொல்லப்பா என்ற எண்ணம் அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. இன்று புதன்கிழமை. அந்த ஆளும் பணிக்கு திரும்பியிருக்க வேண்டும். நேற்றோடு அவருடைய விடுப்பு முடிந்தது. ஆனால் அவனாசி வரவில்லை. ஒருவேளை தேர்தல் பணிக்கு பயந்து கொண்டு விடுப்பை நீட்டிருப்பாரோ? சந்தேகம் வந்தது அவருக்கு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தேர்தல் பணி ஒதுக்கீட்டு ஆணையை எடுத்துக்கொண்டு டெலிவரி செய்ய வந்த பணியாளர் இன்று மீண்டும் வரக்கூடும். எல்லா தபால்களும் எல்லோருக்கும் வழங்கப்பட்டு விட்டதா என்பதை உறுதி செய்ய. என்ன பதில் சொல்வது அவரிடம்? திரும்பி வந்த தபாலை திருப்பி கொடுக்க முடியுமா? ஆளில்லை என்று சொல்ல முடியுமா? தேர்தல் பணியை மறுப்பது கூடாது. மறுக்கும் பணியாளர் மீது நடவடிக்கை உண்டு. யோசித்தவாறே அமர்ந்திருந்தார் கனகமணி. வேறு வேலை ஓடவில்லை அவருக்கு. எதிரே இருந்த எழுத்தர்கள் தட்டச்சர்களின் இருக்கைகள் காலியாக இருந்தன. அனைவரும் தேர்தல் பயிற்சி வகுப்புக்கு சென்றிருந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இடம் போடப்பட்டிருந்தது. டவுனுக்குள்ளேயும் சற்று ஒதுக்குப்புறமாகவும். வகுப்பு அரை நாளில் முடிந்துவிடும் தான். மதியம் ஆபீஸ் வந்துவிட வேண்டும். ஆனால் யாரும் வருவதில்லை. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வருவதானாலும் இரண்டரை மூன்றுக்குள் வந்துவிடலாம் தான். போனால் போனதுதான். குறைந்தது நான்கு வகுப்புகளாவது இருக்கும். போகும் இடத்தில் எப்போது வகுப்பு ஆரம்பிக்கும், எப்போது முடியும் என்றும் சொல்ல முடியாது. வகுப்பு எடுப்பவர் கொஞ்சம் முன்னே பின்னே வந்தால் நேரம் ஆகத்தானே செய்யும். அதனால் பணியாளர் ஏன் மதியம் ஆபீஸ் வரவில்லை என்று யாரையும் கேட்கவும் முடியாது, கேட்டும் பயனில்லை. கொடுத்த ஆணைப்படி ஒழுங்காக தேர்தல் பணியை செய்து முடிக்கட்டும், அதுவே போதுமானது என்று தோன்றிவிடும். இல்லை என்றால் அலுவலருக்கு கெட்ட பெயர், அவருக்கு காரணங்கள் கேட்கப்படும். எனவே மதியம் ஆபீஸ் வருவதை பற்றி பொதுவாய் யாரும் பொருட்படுத்துவதில்லை. அது அந்தந்த ஆபீஸ் சம்பந்தப்பட்ட, அங்குள்ள அலுவலகம் சம்பந்தப்பட்ட நடைமுறை விஷயங்கள். கனகமணிக்கு மதியம் இரண்டு மணிக்கு மேல் தேர்தல் வகுப்பு. பகல் அரை நாள் ஆபீஸ் போய் இருக்கும் வேலைகளை முடித்து விடுவோம் என்று வந்திருந்தார். குறிப்பாய் அவர் மனதில் இருந்த விஷயம் இதுதான்.
அவனாசி தபால் பெற்றாரா இல்லையா? சந்தேகப்பட்டது போலவே ஆகி போனது. எதற்காக தேர்தல் பணியை ஏற்க மறுக்கிறார்? அல்லது தயங்குகிறார்? அல்லது பயப்படுகிறார்கள்? அங்கென்ன அடிக்கிறார்களா, பிடிக்கிறார்களா? அப்படி என்ன அறிவில் ஏறாத விஷயமாது? எவ்வளவு எளிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒருவர் பெயர் படிக்க இன்னொருவர் பட்டியலில் அன்னாரின் பெயரும் படமும் இருப்பதை உறுதி செய்து கொண்டு கையொப்பம் பெற மூன்றாவது நபர் இடது கை ஆள்காட்டி விரலை நீட்டச் சொல்லி நகத்திற்கும் சதை பகுதிக்கும் குறுக்கே சமமாய் விழுவது போல் மையை தடவி அனுப்ப வேண்டியதுதான். இதில் இந்த மை வைக்கும் வேலைக்கு கூட பயந்தால் எப்படி? முதல் நாள் மாலையே எங்கு பணி செய்ய ஆணையிடப்பட்டிருக்கிறதோ அந்த பள்ளிக்கு அல்லது அந்த இடத்திற்கு சென்று விட வேண்டும். ஒரு இரவு மட்டும் அங்கேயே தங்கி உண்டு உறங்கி எழுந்து மறுநாள் காலை தயாராக வேண்டும். இதற்கென்ன சுணக்கம்? இதில் என்ன பயம்? புது இடத்தில் ஓர் இரவு படுத்திருந்தால் தொலைந்து போவோமா? அப்படியே சரியான தூக்கம் இல்லை என்றாலும் தான் என்ன? நாட்டின் பணிக்காக ஓர் இரவு தூக்கம் முழிக்க கூடாதா? குடி முழுகி விடுமா? வேண்டாம் சார், ஏதாச்சும் தகராறு அடிதடி வரும், எதுக்கு பிரச்சனை? எனக்கு எலெக்ஷன் டியூட்டி வேண்டாம் சார். கணக்கு பிரிவு எழுத்தர் முனியம்மா இப்படி சொன்னது நினைவுக்கு வந்தது கனகமணிக்கு. அப்படியெல்லாம் நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை, எதுவும் நடக்காதுமா, எல்லாம் பக்காவா ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. பாதுகாப்புக்கு போலீஸ் காவல் போட்டிருப்பாங்க. தேர்தல் பணியை வேண்டாம்னு சொல்ல முடியாது, செஞ்சே ஆகணும். அது நம்மளோட கடமை, புரிஞ்சுக்கங்க. சரி சார், நீங்க சொல்றீங்களேன்னு தான் சம்மதிக்கிறேன். எங்க வீட்டுக்காரரு வேண்டாம்னு சொல்றாரு, வாங்காதங்கிறாரு. அப்புறம் நான் என்ன சார் பண்றது? நாளைக்கு ஏதாச்சும் பூத்துல கலாட்டா கிலாட்டா அடிதடின்னு நடந்துச்சுன்னா, அப்ப காயம் பட்டு போச்சுன்னா யாரு சார் பொறுப்பாருது? நீங்களா வருவீங்க அப்ப? இது எனக்காக வர்றதில்லம்மா, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் சொல்றதுனால நீங்க ஏத்துக்க வேண்டாம். சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதனால சொன்னேன். இது கலெக்டர் ஆர்டர், இல்லைன்னா உங்க பேர்ல ஆக்ஷன் எடுப்பாங்க. பரவாயில்லையா? அப்போ மெமோ கொடுப்பாங்க. ஏன் தேர்தல் பணியை ஏத்துக்கலைன்னு காரணம் கேட்பாங்க. அலைய வேண்டி இருக்கும். அதுக்கு கமுக்கமா ஏத்துக்கிட்டு செஞ்சுட்டு வந்துடுறது பெட்டர். நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவேன், நம்புங்க. நம்மள மாதிரி ஊழியர்களை நம்பித்தாமா எலெக்ஷனே நடக்குது. நாம செய்யாம வேற யாரு செய்வாங்க? மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டு போயிட்டு வருவீங்களா? எதை எதையும் சொல்லி புலம்புறீங்களே. செஞ்ச வேலைக்கு பணமும் கொடுக்கறாங்கல்ல. இந்தியா முழுக்க இது நடக்குது. உங்களை மாதிரி அங்கங்க இருக்கிறவங்க உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொன்னா அப்புறம் யார நம்பிமா தேர்தல் நடத்தும் அரசாங்கம்? கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கும். தேர்தல் கமிஷன் அரசாங்க மிஷினரியை நம்பித்தான் தேர்தல் நடத்துறாங்க. நம்மளை நம்பித்தான் முறையா திட்டமிட்டு இந்த வேலையில இறங்குறாங்க. செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அதை விட வேற வேலை என்ன நமக்கு? சந்தோஷமா ஏத்துக்கிட்டு போயிட்டு வர வேண்டாமா? இப்படியா சீக்க பிடிச்ச கோழி மாதிரி சுணங்குறது? தப்புமா, ரொம்ப ரொம்ப தப்பு. முதல்ல கையெழுத்து போட்டு எலெக்ஷன் டியூட்டி ஆர்டரை கும்பிட்டு கையில வாங்குங்க.
கலெக்டர் ஆபீஸிலிருந்து வந்திருந்த அதிகாரி முன்னாடியே இப்படி ஒரு நீண்ட லெக்சர் கொடுத்து அவரவர் ஆணைகளை வாங்கச் செய்தார் கனகமணி. தன்னால் கூட இப்படி விளக்கி சொல்ல முடியாது என்று அகமகிழ்ந்து தேர்தல் பணி ஆணைகளை வழங்கிவிட்டு போனார் அந்த அதிகாரி. போகும்போது மட்டும் ஒன்று சொன்னார். மலைப்பகுதிக்கெல்லாம் தேர்தல் வேலைக்கு போறாங்கம்மா, தெரியுமா உங்களுக்கு? கழுத முதுகுல குதிரை மேல எல்லா சாமான்களையும் ஏத்திக்கிட்டு மொத நாள் ராத்திரியே போய் கெதம் கெதம்னு கிடப்பாங்க. அவங்களும் நம்மள மாதிரி கவர்மெண்ட் சர்வெண்ட்டுகள் தான், மனுஷங்க தான் அவங்களும். கொஞ்சம் எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. முனியம்மா பயந்தது என்னவோ ஓரளவு நியாயம்தான் என்றும் தோன்றியது கனகமணிக்கு. ஏனென்றால் அவருக்கே அப்படியான ஒரு அனுபவம் உண்டு. மேனேஜர் ஆவதற்கு முன் இருபது ஆண்டு காலம் உதவியாளராக பணிபுரிந்த காலங்களில் மூன்று நான்கு தேர்தல் பணிகளுக்கு சென்றுள்ளார் கனகமணி. அப்படி சென்ற ஒரு இடத்தில் பெரிய கலாட்டாவே நடந்து போனது என்பதுதான் உண்மை. கும்பலாக வந்து தேர்தல் நடக்கும் பூத்தை நோக்கி கற்களை விட்டெறிந்து உள்ளே புகுந்து இருந்த ஆட்களை எல்லாம் விரட்டி அடித்து மேஜை நாற்காலிகளை உடைத்து தேர்தல் ஆவணங்களை கிழித்து காற்றில் பறக்கவிட்டு பிறகு மிலிட்டரி போலீஸ் வந்து அவர்களை விரட்டி விரட்டி பிடித்த கதையும் காட்சியும் இப்போதும் அவர் மனதில் அழியாத நிலை பெற்ற ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது தான். எங்கோ என்றோ ஒன்றிரண்டு நடந்துவிட்டது என்பதற்காக தேர்தல் பணிக்கே செல்ல மாட்டேன் என்று சொல்வது என்ன நியாயம்? அப்படி மறுப்பது மனசாட்சிப்படி நியாயமாகுமா? நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்துதானே தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டும். அது நம் அத்தியந்த கடமை இல்லையா? ஓட்டு போடுவது எப்படி மக்களின் ஜனநாயக கடமையோ அது போல தேர்தல் பணிக்கும் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டு மகிழ்ச்சியாய் உற்சாகமாய் அந்த கடமையை நிறைவேற்றுவது இந்த நாட்டின் பிரஜையாகிய நமது கடமையும் ஆகிறது தானே. பெரும்பாலும் யாரும் வாங்க மாட்டாங்க சார். அந்தந்த ஆபீஸ் சூப்பரண்டன் மேனேஜர்னு தான் நாங்க கொடுத்துருவோம். அவரோட பொறுப்பு அதை அவரவருக்கு விநியோகிக்கிறதும் ஏற்றுக்கொள்ள செய்யறதும். இப்படி ஒவ்வொரு ஆபீஸா நாங்களே உட்கார்ந்து கொடுத்து கையெழுத்து வாங்கிக்கிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு வேலை முடியாது சார். ஒவ்வொரு ஆபீஸ்லயும் பாதிக்கு பாதி தான் விரும்பி வாங்குறாங்களே ஒழிய எல்லோரும் சந்தோஷமா ஏத்துக்கிறதே இல்ல சார். பயப்படுறாங்க. ஆனா அதான் ஏன்னு தெரியல. அப்படி என்ன கஜகரண வித்தையா இந்த வேலை? அதான் நாலஞ்சு வகுப்பு எடுக்கிறாங்களே, அதுலயே எல்லாமும் நல்லா தெரிஞ்சு போயிடுமே. பிறகு என்ன சார் தயக்கம்? நம்ம ஊழியர்களை மாத்தவே முடியாது சார். இப்படி சோமன மனநிலையில இருக்கிற இவங்களை உசுப்பி விட்டு உசுப்பி விட்டு தான் ஆள் சேர்த்து இந்த தேர்தலை நடத்தி முடிச்சாக வேண்டியிருக்கு. இதாச்சும் பரவாயில்ல, தேர்தல் அன்னைக்கு வராம இருந்த ஆட்களும் உண்டு. அது தெரியுமா? ஒருத்தரே ரெண்டு பேரு வேலையை பார்க்க வேண்டியிருந்தது. அப்படி நிலைமையும் வந்திருக்கு. எல்லாத்தையும் தான் சார் சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆணைகளை வழங்க வந்து போன அதிகாரி குறைபட்டு கொண்ட ஆதங்கம் இது. திரும்பி வந்த தபாலையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார் கனகமணி. என்ன செய்யலாம் என்கிற யோசனை அவர் மனதில் தீவிரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவனாசி வேலைக்கு வரவில்லை. விடுப்பு நீட்டித்து விண்ணப்பமும் வரவில்லை. கதவு பூட்டப்பட்டிருக்கிறது என்று எழுதி தபால் திரும்பி வந்திருக்கிறது. ஆளை எங்கே போய் தேடுவது?
ஒருவேளை தபால் இன்று அலுவலகத்துக்கு திரும்ப கிடைத்துவிடும் என்று தெரிந்து ஒரு நாள் விட்டு தாமதமாக அலுவலகம் செல்வோம் என்று அவர் இருக்கிறாரோ? நீட்டித்த ஒரு நாளைக்கு ஆபீஸ் போய் விடுப்பு எழுதி கொடுத்துக் கொள்வோம் என்று முடிவு செய்து கொள்ள மௌனம் சாதிக்கிறாரோ? ஏற்கனவே அடிக்கடி காரணமில்லாமல் பொய்க்காரணங்கள் சொல்லி சொல்லி விடுப்பு எடுக்கும் ஆசாமி அவர். தாத்தா இறந்துட்டாரு, பெரியப்பா போயிட்டாரு என்று எத்தனை முறை இறந்தார்களோ, வேறு ஏதேனும் வியாபாரம் செய்கிறாரோ என்றெல்லாம் கூட சந்தேகம் இருந்தது இவருக்கு. வெளியூர் ஆசாமி வேறு, தினமும் வந்து செல்பவர். இதையெல்லாம் போய் உளவறிந்து கொண்டிருக்க முடியுமா? அதுவா வேலை? அவராய் சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம். எதற்கு இத்தனை யோசனை? இப்போது இந்த உத்தரவை யாருக்காவது கொடுத்தாக வேண்டுமே. அதற்கு பெயர் மாற்றி எழுதி வாங்க வேண்டும். அதற்கு ஒரு பணியாளை பிடிக்க வேண்டும். யோசித்து யோசித்து மண்டைதான் குழம்பியது கனகமணிக்கு. திடீரென்று ஏதோ தோன்ற அவனாசிக்கான தேர்தல் பணி ஆணையை திரும்பவும் எடுத்து புரட்டினார். அவருக்கும் தான் செல்லும் பள்ளியில்தான் முதல் தேர்தல் வகுப்பு என்பது தெரிந்தது. சரி என்று மனதில் ஒரு முடிவுக்கு வந்தார். மணியை பார்த்தார். மணி பன்னிரண்டு. கொண்டு வந்த டிஃபனை விழுக்கு விழுக்கென்று விழுங்கினார். அரை பாட்டில் தண்ணீரை உள்ளே செலுத்தினார். அலுவலரின் அறைக்குள் நுழைந்தார். ஆச்சு, நீங்களும் கிளம்பிட்டீங்களா என்றார் அதிகாரி. ஆமா சார், இப்போ போய் பஸ் பிடிச்சாதான் டயத்துக்கு வகுப்புக்கு போய் சேர முடியும். அந்த பகுதிக்கு அடிக்கடி பஸ் வேற வராது. மேலூர் போற பஸ்ல த்ரூ டிக்கெட் தான் போடுவான். இடையில நிக்க மாட்டான் சார். அந்த ஊர் வண்டி அடிக்கடி வராது, காத்திருந்து தான் ஏறணும். சரி சரி கிளம்புங்க. கேஷ் செஸ்ட் எல்லாம் பூட்டிட்டீங்கல்ல, ஞாபகமா ஒரு தரம் இழுத்து பார்த்துட்டு போங்க. அப்போ இன்னைக்கு நான் தான் இந்த ஆபீஸுக்கு காவல், அப்படிதானே என்றார் அந்த அதிகாரி. பதில் சொல்லாமல் பார்த்து கொண்டு நின்றார் கனகமணி. பியூன் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது இருக்காங்களா என்றார் அவரே மீண்டும். இல்ல சார், அவங்களுக்கும் தான் டியூட்டி. அவங்களுக்குமா? என்ன டியூட்டி? My வைக்கிற வேலையா? ஆமா சார், பேர் படிச்சு கூட கையெழுத்து வாங்குவாங்க, நம்மளை விட நல்லாவே செய்வாங்க. அதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருவாங்கல்ல. நாலு வகுப்பு எதுக்கு வைக்கிறாங்க சார்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க தானே. ஓகே, வாட்ச்மேன் சரவணனை இங்க வந்து இருக்க சொல்லுங்க. பெல் அடிச்சா வர்றதுக்கு ஒரு ஆள் வேணும் எனக்கு. ஒரு டீ சாப்பிடுன்னா கூட ஆள் இல்லைன்னா எப்படி? வாசல்ல பிள்ளையார் கோயில படுத்திருப்பான் சார், நான் போறப்ப சொல்லிட்டு போறேன் என்று சொல்லிக்கொண்டே வெளியேறினார் கனகமணி. அரசமர பிள்ளையார் கோயில்ல வெக்கையே தெரியாது, குளு குளுன்னு இருக்கும். தூங்கறதுக்கு கேட்கணுமா? அந்த ஆளை பத்தி விடுங்க என்றார் அந்த அதிகாரி. அவனாசிக்கு ஒதுக்கப்பட்ட தேர்தல் பணி தபாலிலேயே கனகமணியின் முழு கவனமும் குவிந்திருந்தது. எப்படியாவது தேர்தல் வகுப்பின் போது வந்திருக்கும் அதிகாரியிடம் விவரத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் வேறு யாருக்கேனும் அவர்களது அலுவலக விருப்பம் உள்ளவர்களுக்கு அந்த பணியை வழங்கச் செய்ய வேண்டும்.
அங்கேயே அவனாசியின் பெயரை அடித்துவிட்டு புதிய பணியாளரின் பெயரை எழுதச் செய்து வழங்கியாக வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டார். அதுபோல ஏற்கனவே நடந்தது அவர் மனதில் நிலைத்திருந்தது. அத்தோடு கலெக்டர் அலுவலகம் சென்று அவனாசியின் பணி வேறொருவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது என்கிற விவரத்தை சொல்லி மேற்கொண்டு அவருக்கு ஏதும் ஒழுங்குமுறை நடவடிக்கை வராமல் தடுக்கச் செய்ய வேண்டும். அதுவும் அவர் விருப்பமாய் அப்போது இருந்தது. அதற்கு முதல் வேலையாக அவனாசியை இன்னும் ஓரிரு நாட்கள் சேர்த்து விடுப்பு கேட்டு மருத்துவச் சான்றிதழ் வாங்கி வரச் செய்ய வேண்டும். வேறு என்ன செய்வது? தன் அலுவலக பணியாளரை தானே விட்டுக் கொடுக்க முடியுமா? சமய சந்தர்ப்பங்களில் சேர்த்து அணைத்துத்தானே கொண்டு போயாக வேண்டும். அலுவலக தலைமைக்கு வேலை வாங்குவது மட்டும்தானா வேலை? அவர்களின் நலன்களில் அக்கறை கொள்வதும் தானே? முடிவு செய்து கொண்டு பஸ்ஸில் ஏறினார் கனகமணி. அவனாசியின் தேர்தல் பணி ஆணையை இன்னொருவருக்கு எப்படியாவது ஒதுக்கீடு செய்துவிட்டால்தான் தனக்கு நிம்மதி என்கிற தீவிர சிந்தனையே அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. சார் வந்துட்டீங்களா? உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு தான் காத்து கிடக்கேன் சொல்லிக்கொண்டே எதிரே தோன்றிய அவனாசியை கண்டதும் பிரமித்து போனார் கனகமணி. என்னங்க இது, திடீர்னு கடவுள் மாதிரி முன்னாடி தோன்றி நிக்கிறீங்க? உடம்பு சௌகரியமாயிடுச்சா என்று தனது சங்கடங்களை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் கேட்டார் கனகமணி. ஆயிடுச்சு சார். இன்னைக்கு டைரக்டா நீங்க கிளாஸுக்கு வருவீங்கன்னு செல்லசாமி தான் எல்லா விவரமும் சொன்னாரு. அவரும் திருமங்கலம் தானே சார்? சார், என் தபால் கொண்டு வந்திருக்கீங்கல்ல? பின்ன உங்களுக்கு அனுப்புனது தான் திரும்பி வந்துருச்சு. யாருக்காவது சர்வ் பண்ணி ஆகணுமே, அதுக்காக தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இல்லைன்னா என் பொழப்பு நாரி போகுமேங்க. கலெக்டருக்கு யாரு பதில் சொல்றது? அது ரெண்டாவது, கலெக்டர் நம்ம பாச கேள்வி கேட்பாங்களே, அதுக்கு நாம இடம் வைக்கலாமா? நம்ம ஆபீஸுக்கு தானே அது கெட்ட பேரு. ஏங்க வர்றேன் வரல விடுப்பு நீட்டிக்கிறேன்னு ஏதாச்சும் ஒரு தகவல் அனுப்ப மாட்டீங்களா? இப்ப மட்டும் செல்லச்சாமி சொன்னாருங்கிறீங்க, மத்த நேரத்துல ஆளு கண்ணுல படலையாக்கும். சாரி சார், மன்னிச்சிருங்க. உங்க ரிஜிஸ்டர் தபால் வந்த அன்னைக்கு மொத நாளே எங்க அப்பத்தா இறந்து போயிடுச்சு. அதுக்கு ஊருக்கு போயிருந்த எல்லோருமே, அதான் தபால் திரும்பி இருக்கு. எனக்கு தேர்தல் வேலைன்னா ரொம்ப பிடிக்குமே சார், விடுவனா? அதான் நேரா இங்க வந்துட்டேன். ஒரு எலெக்ஷன் டியூட்டி கூட மிஸ் பண்ணது இல்லையே சார். நானு கலெக்டர் ஆபீஸுக்கு போய் எனக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி வேலை செஞ்சிருக்கேன். என் ரேங்குக்கு பிரிசைடிங் ஆபீசர் ஒண்ணு தரமாட்டாங்க. தந்தாங்கன்னா அதையும் சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிருவேனே. நான் ஆபீஸ் வர நீங்க இங்க கிளம்பி வந்திருக்க சந்திக்க முடியாம போச்சுன்னா சிக்கலாயிடுமே சார். அதான் த்ரூ வண்டியில அட்வான்ஸா கிளம்பி வந்துட்டேன். எங்க ஊர்ல இருந்து டைரக்டா வண்டி மேலூருக்கு இருக்குல்ல சார், அதை புடிச்சேன்.
அப்பத்தான் இறந்ததாக சொல்கிறார். உண்மையோ பொய்யோ நமக்கென்ன, ஆள் வந்தாச்சு, வந்த வரைக்கும் நிம்மதி. அது சரிங்க, எதுக்கும் ஒரு போன் அடிக்க மாட்டீங்களா? இப்படியா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்கிறது? நாங்க என்னன்னு நினைக்கிறது? இந்த தபாலை வச்சுக்கிட்டு அல்லாடிட்டேன் தெரியுமா? எலெக்ஷன் டியூட்டிங்கிறது எவ்வளவு சீரியஸ் தெரியுமா உங்களுக்கு? யாருமே ரிஜெக்ட் பண்ண முடியாதாக்கும். டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அனுபவப்பட்ட ஆள் நீங்களே இப்படி செஞ்சா என்ன அர்த்தம்? வெரி வெரி சாரி சார், தப்பா நினைக்காதீங்க. அப்பத்தா கடைசி காரியத்துக்கு பணத்துக்கு அலைஞ்சுகிட்டு இருந்தேன். எங்க அப்பாவால எதுவும் ஆகாது, நான் தான் எல்லாம் பார்த்து செய்யணும். அதனால அதை தவிர வேற எந்த சிந்தனையும் என் மனசுல இல்ல சார். மன்னிச்சிருங்க சார், டெத்து வந்து முடக்கிருச்சு. சரி விடுங்க, வந்துட்டீங்கல்ல அது போதும். ஒரு வகைக்கு நல்லதா போச்சு நீங்க நேரடியா இங்க வந்தது. இன்னைக்கு உங்களுக்கும் தேர்தல் வகுப்பு இங்கதான், பாருங்க இந்த ஆர்டரை என்றவாறு அந்த ஆணையை நீட்டினார் கனகமணி. ஆவலோடு வாங்கி கொண்டார் அவனாசி. வாங்க முதல்ல எலெக்ஷன் ஆபீசரை பார்ப்போம். உங்க ஆர்டரும் சர்வுடு, ஆளும் வந்தாச்சுங்கிறத பதிவு பண்ணுவோம், வாங்க. சந்தோஷமாக இருவரும் உள்ளே நுழைந்தனர். மலை போலே வரும் சோதனை யாவும் பனி போல் நீங்கிவிடும். பழைய பாடலின் வரிகள் சட்டென்று கனகமணியின் மனதில் ஒலிக்க, எப்பா பெரிய இக்கட்டில இருந்து தப்பிச்சேன், நரிமுகத்துல முழிச்சம் போல இருக்கு இன்னைக்கு, சங்கடம் எப்படியோ நீங்கிருச்சு சிரித்தவாறே அவனாசியை பார்த்து கூறிக்கொண்டே உற்சாகமாக நடந்தார் கனகமணி. அப்படியெல்லாம் உங்களை இக்கட்டில விட்டுருவானா சார்? அதான் கண்ணு மாதிரி டயத்துக்கு வந்துட்டேன்ல என்ற அவனாசி மேனேஜரின் மீதான மரியாதையில் ஒரு நிமிடம் நின்று அவர் கைகளை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். kadamai sirukathai முற்றும். உண்மையிலேயே ஒரு நிதர்சனமான உண்மையை அடிப்படையா வச்சுதான் இந்த கதையை எழுதியிருக்காங்க. கண்டிப்பா கவர்மெண்ட் டியூட்டியை நம்ம மிஸ் பண்ண முடியாது, அவாய்ட் பண்ண முடியாது, எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாது, அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு மேண்டேட்ரி. அதை வந்து ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்தையும் மிஸ் பண்ணாம இந்த கதை கதையில ரொம்ப நல்லாவே கவர் பண்ணியிருக்காங்க. எழுத்தாளருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். நன்றி.